ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 20 புதன்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இன்று உங்களுக்கு தேவையான பணம் கையில் வந்து கிடைக்கும். காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்பட்டாலும் அதை சிரமப்பட்டு முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரர்களிடம் எதிர்பார்த்த உதவி இன்று உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உணவு வகைகளால் அஜீரண அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. இன்று வியாபாரம் வழக்கம் போலவே உங்களுக்கு நடக்கும். இன்று துர்க்கை அம்மனை வழிபட உங்களுக்கு காரியங்களில் வெற்றி அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த